சிவா ஏன் இப்படி அழுந்துட்டு இருக்காரு? ஒருவேளை ஃபீவர், தலைவலி ஏதாவது இருக்குமோ? Hi Siva.
Hi Sangeetha, வா உட்கார் வா.
ஹாய் ஹாய் சிவா, என்ன அழுந்துட்டு இருக்கீங்க போல? தலையேது வலிக்குதா? இல்லாட்டினா காய்ச்சல் ஏதாவது அடிக்குதா? சொல்லுங்க.
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது கண்ணில் தூசி விழுந்துருச்சா, அதை தொடச்சேன்னா கண்ணு ஓவரா எரிய ஆரம்பிச்சிருச்சு, அவ்வளோதான்.
அது எப்படி நான் வரும்போது நிக்கும்? உண்மையா சொல்லுங்க, தலை வலிக்குதா இல்ல காய்ச்சலா ஏதாவது சொல்லுங்க.
என்னால முடியல சங்கீதா, உன்கிட்டயும் சொல்ல முடியல. நான் என்னதான் பண்றது?
என்னாச்சு சிவா சொல்லுங்க.
கொஞ்சம் டென்ஷன், அவ்வளவுதான்.
என்னாச்சு, என்ன டென்ஷன்?
காலையில வண்டி ஓட்டிட்டு வரும்போதே ஒருத்த பைத்தியக்கார மாதிரி வந்துட்டானா, அதான் கொஞ்சம் டென்ஷன், வேற ஒன்றும் இல்லை.
வண்டி ஓட்டும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையா ஓட்டுங்க.
என்னால முடியல சங்கீதா, நான் உன்கிட்ட சொல்லவும் முடியல. நான் ஒரு பொய் சொல்றேன், I'm sorry Sangeetha. இதை உன்கிட்ட சொன்னா நீ ரொம்ப வருத்தப்படுவ, அதனாலதான் சங்கீதா நான் என்ன சொல்லல உன்கிட்ட.
இனிமே நீங்க வண்டியில வராதீங்க, பஸ்ல வாங்க.
ஒன்னும் இல்லை, ஆப்போசிட்ல வர வந்தா தப்பா வந்துட்டான், அவ்வளவுதான்.
உங்களுக்கு எதுவும் அடிபடல, ஒண்ணும் இல்ல தானே?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எதுவும் அடிபடல. என்னால முடியல சங்கீதா, கண்டிப்பா நீ கத்துவ. நான் இந்த விஷயத்தை யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்கும் போது வண்டியை கீழே போட்டேன்னு சொன்னா நீ கத்துவ, அதனாலதான் நான் போய் சொல்றேன் சங்கீதா, சாரி.
என்னாச்சு அப்பப்ப சைலண்ட் ஆயிக்கிறீங்க? உண்மையாலுமே நீங்க வண்டியில இது பண்ணீங்களா இல்ல வேற ஏதாவது சொல்றீங்களா?
இல்ல சங்கீதா, உண்மையாலுமே தான், வேற ஒன்றும் இல்ல.
சரி விடுங்க, அதெல்லாம் வண்டி ஆப்போசிட்ல வந்தவன் மேலதான் தப்பா இருந்திருக்கும். சரி விடுங்க, அதான் தெரியாம இதாயிருச்சுல, விடுங்க. வீட்ல ஏதாச்சும் பிரச்சனை நடக்குதா சிவா? என்னாச்சு? நீங்க இவ்ளோ இதால இருக்க மாட்டீங்க, உங்க ஃபேஸ பார்த்தாலே எனக்கு தெரியுமே.
நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் இல்ல சங்கீதா, விடு.
ஒருவேளை அம்மா ஏதாவது திட்டிட்டாங்களா, ஏதாவது அடிச்சிட்டாங்களா? சொல்லுங்க, என்னாச்சு?
ஏன் மலை எதுக்கு என்ன அடிக்க போறாங்க, அதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, விடு.
I love you Siva. நீங்க ஏதோ சோகத்துல இருக்கீங்க, பரவாயில்ல விடுங்க.
I love you Sangeetha.
அத கொஞ்சம் சிரிச்சுட்டே சொல்லலாமே சிவா.
I love you Sangeetha.
இப்ப பார்க்க எவ்வளவு சூப்பரா இருக்கு தெரியுமா? நான் உங்க கூட இருக்கிற வரைக்கும் நீங்க சிரிச்சுட்டு தான் இருக்கணும்.
இப்ப புரியுது, நீ என் பக்கத்துல இருந்தா நான் சிரிச்சுக்கிட்டே தான் இருப்பேன் சங்கீதா. என்னால வெளியிலயும் சொல்ல முடியாம உள்ளாரியே அழுகிற சங்கீதா. சாரி சங்கீதா, இந்த விஷயத்த உன்கிட்ட இருந்து மறைச்சதுக்கு. எப்படியும் அந்த விஷயம் உனக்கு ஒரு நாள் தெரியும் சங்கீதா. நம்ம ரெண்டு பேர்த்தையும் பிரிக்கவே முடியாது. நான் அந்த பொண்ணு கழுத்துல தாலியே கட்ட மாட்டேன். தாலி கட்டுற 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கூட என் உயிரை விடுவேனே தவிர நான் தாலியே கட்ட மாட்டேன் சங்கீதா.
சிவா என்னாச்சு?
நீ எப்போதும் சிரிச்சுட்டே இருக்கணும் சங்கீதா.
சரி சிவா, நான் கிளாஸ்க்கு போறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு.
ஆ போயிட்டு வா சங்கீதா.
எதை நினைச்சும் கவலைப்படாதீங்க, ஓகேவா?
நீ இருக்கப்ப நான் ஏன் கவலைப்பட போறேன்?
இதெல்லாம் 2 நாளைக்கு முன்னாடி நான் சொன்னேன், ஏதாவது கேட்டீங்களா காது கொடுத்து? அப்ப நான் என்ன சொல்றது, நீங்க என்ன கேக்குறதுன்னு தானே இருக்கீங்க. அம்மா, நீங்க விழுந்ததுக்கும் அழுகிறதுக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு சம்பந்தமும் இல்லாத மாதிரி இருக்கே.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, லைட்டா அடிபட்டுருச்சு, தலை வேற வலிக்குது, அதனாலதான்.
என்கிட்ட முதல்ல தலைவலி இல்ல நீங்க. நான் வேணா போய் தைலம் வாங்கிட்டு வரட்டா?
ஐயோ அதெல்லாம் வேணாம் சங்கீதா, நீ கிளாஸ்க்கு போ, நான் பாத்துக்கிறேன்.
இல்ல இல்ல, நான் போய் தைலம் வாங்கிட்டு வரேன்.
ஐயோ நான் தான் சொல்றேன்ல, இப்பெல்லாம் ஓகே. உன்னை பார்த்த உடனே அதெல்லாம் சரியா போயிடுச்சு விடு.
சரி, அப்ப நீங்க கிளாஸ்க்கு போற வரைக்கும் நானும் இங்கே உங்க கூட கம்பெனி கொடுக்குறேன்.
ஐயோ அதெல்லாம் வேணாம், நீ கிளாஸுக்கு போ சங்கீதா.
நான் தான் சொல்றேன்ல, அப்ப நீங்க வாங்க கிளாஸ்க்கு போங்க. அம்மா, எங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் காணோம்?
அவங்க எல்லாம் கிளாஸ்ல உட்காந்துட்டு இருக்காங்க.
சரி, உங்களுக்கு சரியா போற வரைக்கும் நான் உங்க கூட இருக்கேன். இல்லாட்டினா வாங்க வீட்டுக்கு போலாம்.
ஐயோ வீட்டுக்கெல்லாம் வேணாம், கொஞ்ச நேரம் கிளாஸ்ல போய் படுத்தா போதும், சரியாயிரும்.
தலை சுத்தி எங்கேயாவது விழுந்துட போறீங்க. காலையில சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஆ சாப்பிட்டு தான் வந்தேன்.
பொய் சொல்றீங்கன்னு பச்சையே தெரியுது, சாப்பிடல தானே?
ஐயோ சாப்பாடுலாம் வேண்டாம் விடு, நான் சாப்பிடல. ஆனா சாப்பாடுலாம் இப்ப வேண்டாம், எனக்கு பசிக்கல விடு.
இப்படி இருந்தா என்ன சிவா, நீங்க என்ன சிவா பண்றீங்க? இருங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்றேன்.
சரி விடு விடு விடு, கிளாஸ்ல போய் இப்ப சாப்பிட்டுறேன், நீ போ.
சரி நீங்களும் போங்க, நான் வரேன். கிளாஸ்ல வந்து நானும் விடுறேன், வாங்க.
ஐயோ நான் நடந்து போய்க்குவேன் விடு.
நான் மட்டும் என்ன பறந்தா வர போறேன், வாங்க.
ஏன் சங்கீதா உனக்கும் கஷ்டம், நான் போய்க்கிறேன் விடு.
இப்ப பாத்தீங்களா, நீங்க என்ன வேற ஆளா தானே பாக்குறீங்க, அதனால தானே எனக்கு கஷ்டம்னு நினைக்கிறீங்க. என்னோட காதல எனக்கு பிரச்சனைனா நான் தானே பார்க்கணும். அப்ப நீங்க என்ன காதலையே ஏத்துக்கல தானே?
பாப்பா எங்க இருந்தது எங்க கொண்டு போயிட்ட, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. உன்கிட்ட ஒரு 5 நிமிஷம் சிரிச்சு பேசினா போதும் சங்கீதா, எல்லாமே மறந்து போயிருது.
சரி வாங்க போல, நான் வந்து விடுறேங்கிறல, ஏன் கேட்க மாட்டேங்கிறீங்க?
ஐயோ சங்கீதா, நான் சின்ன குழந்தை இல்லை, நான் போய்க்கிறேன் விடு. ஆனா எங்க அம்மாவை நினைச்சு எனக்கு இன்னும் பயமா இருக்கு, அவங்க ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் என்னன்னே புரியல சங்கீதா. நான் உன்னை விடுறதா அம்மா அப்பாவை விடுறதா, எனக்கு ரெண்டு பேத்தையும் விட்டுட்டு போறதுக்கு மனசே இல்லை. பேசாம நான் போயிடலாமான்னு இருக்கேன் சங்கீதா. உன்னை விட்டுட்டு போறதுக்கும் எனக்கு விருப்பம் இல்லை சங்கீதா. நான் இப்ப என்னதான் பண்றது, என் மனசுக்குள்ளேயே வச்சு நான் எவ்வளவு அழுகிறேன் தெரியுமா சங்கீதா. என்னால முடியல, வெளியிலயும் சொல்ல முடியல சங்கீதா. உண்மையாலுமே எனக்கு நம்பிக்கை இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் சேருவோம் சங்கீதா. அப்படி சேர முடியலன்னா எனக்கு இந்த வாழ்க்கையே தேவையில்லை சங்கீதா.
சரி வாங்க போலாம்.
ஆ சரி வா சங்கீதா.
வா சங்கீதா, நீ என்ன மெடிக்கல் காலேஜ் பக்கம் வந்திருக்க? கிளாஸ் இல்லையா, வீட்டுக்கு போகணுமா?
ஐயோ அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, நான் கிளாஸ் இருக்குண்ணா. இப்ப பிரேக் விட்டுருக்காங்கண்ணா, அதனால தான் வந்தேன். நீங்க என்ன கிளாஸ்ல இருக்காம சுத்திட்டு இருக்கீங்க?
கேன்டீன் வந்து அப்படியே கிரவுண்ட்ல கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போலான்னு வந்தேன். ஆமா நீ ஏன் வந்திருக்க, என்னாச்சு? தங்கச்சி வாய்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி இருக்கே.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணா, எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் பண்றீங்களா?
நீ செய்யின்னு சொன்னா நான் செய்ய போறேன், இதுல எதுக்கு ஹெல்ப்லாம் சொல்லிட்டு இருக்க? நீ என்ன செய்யணும் சொல்லு.
ஆனா இல்ல, சிவாவுக்கு ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். நான் அவர் அழுந்துட்டு இருந்தாரு, நான் போகும்போது அப்படியே கண்ணீரை தொடச்சிட்டாரு. கேட்டா தலைவலி அது இதுன்னு சொல்லி மறைக்கிறாரு. நான் என்னன்னு கொஞ்சம் கேட்டு சொல்றீங்களா?
சப்போஸ் உண்மையாலுமே தூசி இருந்து தலைவலி ஏதாவது வந்திருந்தா என்ன பண்ணிருப்ப?
ஆனா இல்ல, நான் எனக்கு அவரோட குரல் பத்தி தெரியும். நான் அவர் குரல் ஒரு மாதிரி தானே இருந்துச்சு. எனக்கு பயமா இருக்கு, நான் வீட்ல ஏதோ பிரச்சனையோன்னு.
அப்படியெல்லாம் ஒன்றும் இருக்காது, உனக்கு அந்த பிரம்மையா இருக்கும் விடு. வீட்டுல ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னா அம்மா பையன்குள்ள அப்படி ஏதாவது இருந்திருக்கும் விடு.
நான் கண்டிப்பா அப்படி ஏதாவது இருந்தா சிவா என்கிட்ட சொல்லியிருப்பாரு. ஆனா சிவா சொல்லவே இல்லை. நான் அதானே எனக்கு பயமா இருக்கு.
இந்த விஷயத்தெல்லாம் சொல்ல வேணாம், நீயும் கஷ்டப்படுவ அப்படின்னு ஏதாவது நினைச்சிருந்தாருன்னா விடு.
எனக்கு கொஞ்சம் பயமா இருக்குண்ணா, அதனால தானா.
ஐயோ நீ பயப்படாத, அதெல்லாம் ஒன்றும் இருந்திருக்காது. நீ பாசம் அதிகமா வச்சிருக்கனால கண்ண தூசி வந்தா கூட நீ இப்படிதான் பண்ற. போன வாட்டி இப்படிதானே பண்ண, போன வாட்டி ஒரு கொண்டு மேல தூசி தானே விழுந்துச்சு.
இல்ல நான் போன வாட்டி கூட அப்படி தெரியல, இந்த வாட்டி ரொம்ப சேஞ்ச் ஆயிருக்கு நான் வாய்ஸ் எல்லாம், அதனால தானா.
அப்படியெல்லாம் ஒன்றும் இருந்திருக்காது, நீ கவலைப்படாத. நம்ம ஒருத்தவங்க மேல நிறைய பாசம் வச்சிருந்தா இப்படிதான் தோணும், விடு.
அப்பவே நினைச்ச சங்கீதா, நீ எப்படியாவது சூர்யா கிட்ட வந்து பேசுவேன், அதனால தான் சங்கீதா நான் வந்தேன். I'm sorry Sangeetha, உன்கிட்ட இருந்து மறைக்கணும்லாம் நான் மறைக்கல சங்கீதா. இந்த பிரச்சனையை முடிச்சுட்டு நான் உன்கிட்ட சொல்றேன். எப்படி அந்த பிரச்சனை தெரிஞ்சிச்சுன்னா நீ ரொம்ப கஷ்டப்படுவ சங்கீதா. அது என்னால பார்க்க முடியாது சங்கீதா.
இல்லண்ணா எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, ஒரு குரல்லாம் மாறி இருந்துச்சு, அதானா.
ஒருத்தவங்க மேல பாசம் அதிகமா வச்சிருந்தா அப்படிதான் இருக்கும், அதனால விடுடா.
எனக்காக நீ இவ்வளவு தூரம் செய்யறிய, உனக்காக நான் எதுவுமே செய்யலையே சங்கீதா. கண்டிப்பா நான் என் அம்மா அப்பாவை மாத்துவேன் சங்கீதா. மாத்திக்கிட்டு உன்கிட்ட வந்து நான் சொல்றேன் சங்கீதா. சாரி சங்கீதா.
சங்கீதா என்ன இப்படி பேசுறா? ஒருவேளை இருக்குமோ, இவளை இப்படி பண்ண மாட்டாளே.
என்னண்ணாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லடா.
சரி நான் கிளாஸுக்கு டைம் ஆயிடுச்சு போறேன்.
இதுக்கு மேலேயே இங்க நின்னுட்டு இருந்தா மாட்டிக்குவோம்.
சரிடா போயிட்டு வா. அதையே நினைச்சிட்டு இருக்காத, எதுவும் இல்லை, ஓகேவா?
ஓகே நான் சாயந்தரம் பிக்கப் பண்ண வந்துருங்க.
என்ன நடந்தாலும் நீ உன் இதுலதான் இருப்பல்ல?
அதெல்லாம் விட்டு கொடுக்க முடியுமா? வந்துருங்க.
நான் வந்துடுறேன் போ. இல்லையே டவுட்டா இருக்கு, இப்ப எதுக்கு சிவா இங்க வந்து நின்றுட்டு இருந்தான்? அதுவும் சோகமா நின்றுட்டு இருந்தானே எதுக்கு? அப்ப சங்கீதா இங்க வந்து பேசுறான்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு, அதனாலதான் இங்க வந்து நின்றுட்டு இருந்தான். சிவால இப்படி இருக்க மாட்டானே ஒரு நாள், அவன் எப்போதும் ஹாப்பியா தானே இருப்பான். என்ன ஆச்சு, வீட்டுல ஏதாவது பிரச்சனை இருந்திருக்குமோ? நம்ம போய் கேட்போம். சொல்றதா இருந்தா அவனே சொல்லியிருப்பான். இது ஏதோ சொல்லக்கூடாத விஷயமா இருந்திருக்கலாம், அதனாலதான் சொல்லலையோ என்னமோ. சரி பாத்துக்கோ, ஏதாவது வீட்டுல ஏதாவது சின்ன பிரச்சனையா இருந்திருக்கும், அதனால சோகமா இருந்திருப்பாரு. நம்ம அவளுக்கு தைரியம் சொல்லிட்டு நம்மளே இப்ப குழம்பிக்கிட்டு இருக்கோம், விடு. கண்டிப்பா ஆதி கிட்ட சொல்லியிருப்பான், ஆதி கிட்ட போய் கேட்டா தெரியும். இப்ப கேட்க வேணாம், இந்த ஆதி வேற எங்க போனான்னு தெரியல. இன்னைக்கு ஒரு நாள் பாப்போம், நாளைக்கு சரியாயிருவான்னு நினைக்கிறேன். நாளைக்கு அப்புறம் பாத்துக்குவோம். இன்னைக்கு கௌசி, தாரா, கீதா யாருமே வரல, செம்ம போர் அடிக்குது. பேசாம நம்மளும் லீவ் எடுத்துருக்கலாம் போல. ஒரு வார்த்தையாவது நம்ம கிட்ட சொல்றாங்களா? அவங்களா லீவ் போட்டாங்க. வருவாங்களா நாளைக்கு? நாளைக்கு இருக்கு அவங்களுக்கு.
என்னாச்சுன்னு இப்படி சோகமா இருக்கீங்க?
இல்ல கதிர், என்னால தானே இவ்ளோ பிரச்சனை. நான் ஃபர்ஸ்டே ஸ்டார்டிங்லயே சொல்லியிருந்தேன் இவ்ளோ தூரம் பிரச்சனை வந்திருக்காதுல்ல.
இப்ப எதுக்கு அதை பேசிட்டு இருக்கீங்க, விடுங்க.
இல்ல நான் அன்னைக்கு கல்யாணம் ஆன போதே அம்மா அப்பா கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கலாம்ல. அதனாலதான் நீங்க ஒரு பக்கம் தனியா இருக்கீங்க, நான் ஒரு பக்கம் இப்ப தனியா இருக்கேன்.
இப்ப என்ன தனியா இருந்தா மட்டும் நம்ம பேசாம இருக்கோமா இல்ல சேராம இருக்கோமா? என்ன இது பேசுறீங்க?
இல்ல கதிர், கல்யாணம் ஆனப்பவே அம்மா அப்பா கிட்ட எல்லாம் சொல்லியிருக்கலாம்ல. இப்ப இவ்ளோ தூரம் நம்ம மறைச்சி மறைச்சி இவ்ளோ தூரம் கொண்டு வந்திருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. நீங்க பார்க்க வரும்போதே பயந்துட்டே தான் பார்க்க வரணும், அம்மா அப்பா பாத்துருவாங்களா என்ன ஏதுன்ட்டு.
எனக்கு இது ஒரு ஜாலி தானே. அப்படி சொல்ல வேண்டிய நம்ம ஒய்ஃபை நம்ம மறைஞ்சு மறைஞ்சு போய் பார்த்துட்டு வருது, அம்மா அப்பாவுக்கு தெரியாம பார்த்துட்டு வருது, அதெல்லாம் எவ்வளவு ஜாலி தெரியுமா? அதெல்லாம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் யாருக்காவது கிடைக்குமா?
இல்ல எனக்காக தான் நீங்க இப்படி சொல்றீங்கன்னு தெரியுது கதிர்.
நான் சத்தியமா சொல்றேன், உங்களுக்காக எந்த விஷயத்துமே நான் சொல்லவே இல்லை. எனக்கு இது ஒரு ஜாலியா தான் இருக்கு. நான் கல்யாணம் பண்ணிட்டு உங்களை லவ் பண்ண வச்சது எவ்வளவு ஜாலியா இருக்கு தெரியுமா?
என்ன மன்னிச்சிருங்க கதிர், நீங்க எனக்காக பொய் சொல்றீங்கன்னு நினைக்கிறேன். நீங்க எனக்காக எவ்வளவு செஞ்சிருக்கீங்க.
உண்மையை சொல்லணும்னா நான் எனக்காக எனக்கும் ஜாலியா தான் இருக்கு. உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் லவ் பண்ணது இப்ப மறைஞ்சு மறைஞ்சு வந்து பாக்குறது எவ்வளவு ஜாலியா இருக்கு தெரியுமா எனக்கு.
இல்ல கதிர், என்னாலதான் இப்ப நீங்க உங்க அம்மா அப்பா கிட்டயே சொல்ல முடியாம என்னால முடியல கதிர்.
அப்ப நான் சொல்றது நீங்க கேட்கவே மாட்டீங்களா?
ஐயோ அப்படியெல்லாம் இல்ல கதிர்.
அப்புறம் என்ன இப்ப சிரிங்க, ஏன் இப்படி புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க? எனக்கு தான் ஜாலியா இருக்குன்னு சொல்றேன். நான் ஏதாவது உங்ககிட்ட வந்து கேட்டேனா? என் வைஃப் சிரிச்சாதான் சூப்பரா இருப்பா. என்ன நீங்க அழுந்துட்டு இருக்க மாதிரியே இருக்கீங்க? போங்க, உங்ககிட்ட எல்லாம் மனுஷன் பேச முடியுமா?
அப்ப மனுஷன் பேச முடியாது, நீங்க மிருகம் தானே. அப்ப நீங்க தானே என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கீங்க.
சொல்லிட்டா மட்டும் வாய்க்குள்ளேயே வாய் மட்டும் அடிங்க.
அதே எப்படி அடிக்காம இருப்பேன்?
நான் இப்ப சொல்றேன், நான் எந்த கவலையும் படல, எந்த இதுவும் படல. அம்மா கிட்ட எப்போ சொல்லிக்கணுமோ அப்போ சொல்லிக்கலாம். நீங்க எந்த வருத்தமும் படாதீங்க. உங்களால கில்ட்டி ஃபீலிங்லாம் பண்ணவே பண்ணாதீங்க.
நீங்க சொன்னதுக்கு அப்புறம் நான் ஏதாவது கேட்காம இருப்பேனா? என்ன மட்டும் சிரிக்க சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் சிரிக்காம இருந்தா எப்படி?
I love you பொண்டாட்டி.
I love you புருஷா. கட்டின தாலி என் கழுத்துல இருக்க வரைக்கும் நான் ரொம்ப ஹாப்பியா இருப்பேன் கதிர்.
என் பொண்டாட்டிக்கு இப்பதான் தாலி எடுத்து வெளியில போடணும்னு தோணும் போல.
உங்க கல்யாணம் ஆயிடுச்சுன்னு காட்டிக்கணும்ல, அப்ப யாராவது தப்பா நினைச்சிட்டாங்கன்னா?
சூப்பர், ரொம்ப நல்ல ஐடியா.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல. இப்ப ஒருத்தர் பார்த்துட்டு போனாரு, அவரோட பார்வையே சரியில்லை, அதனால தான் தாலி எடுத்து வெளியில போட்டேன். தப்பு தப்பா நினைச்சிட்டாருன்னா போச்சுல.
இப்ப என்ன அவருக்கு தெரியணும்னு நீங்க இந்த இதெல்லாம் பண்றீங்க?
ஆமா, அவர் தப்பா நினைக்கிறாருல, அவர் பார்வையே கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனாலதான்.
சூப்பர். அப்ப என்ன பார்க்காம யாரையோ பார்த்துட்டு இருக்கீங்கல்ல?
உங்களை தான் இவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருந்தேன். அவர் போகும்போது ஒரு பார்வை பார்த்தாரா, அதுலயே அவர் பார்த்துட்டு இருந்தேன். அப்பவே புரிஞ்சுட்டு அவர் ஏதோ தப்பா நினைக்கிறாருன்னு. இப்ப பாருங்க சிரிச்சுட்டு போறாரு.
Super super.
Kousi, என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியல. வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு. இப்ப நான் பேசக்கூடாது, அப்பா வரட்டும், அதுக்கப்புறம் பேசுறேன். என்ன வேலை பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியல, இருக்கு உனக்கு. வீட்டுக்கு வா, உனக்கு இருக்கு. அப்பா மட்டும் வரட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு. செல்லம் கொடுத்து வளர்த்தா இதுதான் பண்ணிட்டு வர்றியா? இரு.